jothimani சொன்ன அந்த வார்த்தை சட்டென பாய்ந்த ஊர் மக்கள் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை. 2024 மக்களவைத் தேர்தல் வருகிற 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு அனைத்து கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் அனைவரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாகம்பட்டி, சேனன்கோட்டை, ஒட்டநாகம்பட்டி, கருக்காம்பட்டி, குட்டம், காசிபாளையம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் கரூர் பாராளுமன்ற தொகுதி congress வேட்பாளர் ஜோதிமணி பிரச்சாரம் செய்தபோது நடந்த சம்பவம் மக்கள் மத்தியில் அவருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதோடு இல்லாமல் பாஜக வேட்பாளரான senthilnanthan இன் பக்கம் மக்களின் பார்வையும் திரும்பியிருக்கிறது. வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாகம்பட்டி, சேனன்கோட்டை, ஒட்டநாகம்பட்டி, கருக்காம்பட்டி, குட்டம், காசிபாளையம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் பிரச்சாரத்தின் பொழுது நாகம்பட்டியில் உள்ள விநாயகர் மற்றும் காளியம்மன் கோவில்களில் வழிபாடு செய்தனர். அதன் பின்னர் ஜோதிமணியை ஆதரித்து வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாகம்பட்டியில் தேர்தல் பரப்புரையை முடித்துவிட்டு ஜோதிமணி பிரச்சார வேனிலிருந்து இறங்கி புறப்படச் சென்றார். ஜோதிமணியை இடைமறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர், கடந்த தேர்தல் வாக்குறுதியில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாக சொன்னீர்கள், ஆனால் எங்கள் பகுதியில் யாருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்று கூறி வாக்குவாதம் செய்தனர். கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஜோதிமணி வேகமாக காரில் ஏறினார். ஆனாலும் அந்த இளைஞர் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் ஜோதிமணி காரில் இருந்து ஆவேசமாக இறங்கி வந்தார். ஜோதிமணி அங்கிருந்த நிருபர்களை அழைத்து பேசினார். ஜோதிமணி கூறும்போது, இது போன்ற இளைஞர்கள் வேலைவாய்ப்பு வேண்டும் என்று கேட்கிறார்கள், ஆனால் இவர்களுக்கு வேலை கிடைக்காமல் போனதற்கு மத்திய அரசுதான் காரணம் என அரைத்த மாவையே அரைத்தார். இதனால் கூடியிருந்த கூட்டத்தில் மக்கள் குரல் எழுப்பத் தொடங்கினர். மத்தியில் ஆட்சிக்கு வரும் கட்சிக்கே ஓட்டு போட்டுக் கொள்கிறோம், இனி நீங்கள் வரவேண்டாம் என வெளிப்படையாக பேச கடுப்பானார் ஜோதிமணி. அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு மீண்டும் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று கூறிவிட்டு வேகமாக காரில் ஏறி சென்றார். அவருடைய கோபமான பேச்சு அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் ஆள் கிடைக்காமல் சரக்கு வாகனங்களில் ஆட்களை ஏற்றி வந்தனர். மேலும் தேர்தல் விதிமுறைகளை மீறி பள்ளி குழந்தைகளை வைத்து ஆரத்தி எடுக்கப்பட்ட சம்பவம் சர்ச்சையானது. எப்படியும் மோடிதான் அடுத்த பிரதமர், எனவே அவர் கட்சி வேட்பாளரான senthilnanthanுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் மட்டுமே நம் பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என பலரும் பேசிச் சென்றதை காண முடிந்தது.
10 ரூபாயோ பலாயிரமோ digital பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே digital மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
ஓட்டு கொடுத்தாங்க. அதன் பிறகு எல்லாரையும் நீங்க வாக்களிக்க செய்ய வேண்டும். ஒருவர் கூட நமக்கு தெரிந்தவர் வாக்களிக்காமல் இருக்கக்கூடாது ஐயா. அவ்வளவு முக்கியமான தேர்தல் இது. எவ்ரி ஓட்டு மேட்டர்ஸ். ஒரு ஒரு ஓட்டும் தீர்மானிக்கும் யார் ஜெயிக்கிறாங்க, யார் ஜெயிக்கல, யார் கலாச்சாரத்தை மீட்டெடுக்க போறாங்க, யார் கலாச்சாரத்தை மீட்டெடுக்கல, யார் கோயம்புத்தூருடைய வளர்ச்சியின் பக்கம் நிக்கிறாங்க, யார் நிக்கல. அதனால என்னுடைய வேண்டுகோள், நீங்க முதல் ஆளாக 6:45க்கே போய் நின்றணும். அவன் 7 மணி காலேஜ் கேட்ட திறக்கிறோன்னே போய் முதல் ஓட்டை நீங்க போட்டுட்டு வந்து எல்லாரையும் 10 மணி 11 மணிக்குள்ள எல்லோரையும் ஓட்டு போட வைத்து விட வேண்டும். இது நாம் செய்ய வேண்டிய அடிப்படை கடமை. அது மட்டும் இல்லாம அடுத்த 10 நாட்கள் உங்க நண்பர்கள், தெரிந்தவர்கள், பரிச்சயமானவர்கள், கூட வேலை பார்க்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும், இந்த முறை தாமரைக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், மாற்றத்திற்காக நிற்போம், நம்முடைய அன்பு தம்பி அண்ணாமலை நம்முடைய குரலாக பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்போம், நிறைய பிரச்சனைகளை பேச வைப்போம் என்று நீங்கள் எல்லோரிடமும் சொல்ல வேண்டும் என்கின்ற அன்பான.